தெரியுமா? ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போனது சீதையை தூக்கிட்டு போனாரா அல்லது வேதவதியை தூக்கிட்டு போனாரா?
நான் சொல்ல கதையை புரிஞ்சுக்கல. ராவணேஸ்வரர் தூக்கிட்டு போனது சீதையை தான் தூக்கிட்டு போனாரு.
அப்படின்னா வேதவதியை தூக்கிட்டு போகலையே. என்ன பேசுறீங்க?
அங்கிட்டு போவாங்க. என்ன
ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போனது யாரை தூக்கிட்டு போனாரு?
யாரை வச்சுக்கிறீங்க?
யாரை தூக்கிட்டு போனாரு?
அங்கிட்டு அங்கிட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அம்மா கேட்கிறாள், சொல்லுங்க.
எனக்கு என்னப்பா இவ்வளவு நேரம் எனக்காக பேசிக்கிட்டு இருந்து இப்ப
இல்ல அந்த அம்மா கேட்கிறாளே சொல்லுங்க.
யாரையா தூக்கிட்டு போனாரு?
சீதையை
அப்ப வேதவதியை தூக்கிட்டு போகலையே. என்ன பேசுறீங்க? கையை நீட்டி பேசுறீங்க, கையை ஒடிச்சு அடுப்புல வச்சிரு.
அட என்னம்மா சொல்லிக்கிட்டே இருக்க, கையை ஒடிச்சு விடுமா.
உடைச்சு உடைச்சு நீ நல்லா இரு. நீ நிம்மதியா இருப்பா. நான் கையை உடைச்சிட்டு
அது ரெண்டு கையை ஒடிச்சு விடுமா.
யாரை தூக்கிட்டு போனாரு? நான் யாரைய சொன்னேன்?
சீதையை சீதை
சீதை என்பதுதான் உண்மைதான். வாயை திறந்தீங்க, வாயெல்லாம் தைச்சு வச்சிரு அப்படியே. ஆளை பாருங்க. சரி, அதை விடுங்க.
எனக்கு முதல் இந்தியா வருதாப்பா.
நம்பிராஜன் அவர் தானே.
ஏன்
சரி, அதை விடுங்க.
எனக்கு தெரியும் உங்க அப்பா.
மீனாட்சி அம்மன் தோல்ல இருக்க கிளி அருணகிரிநாதன் என்ற கிளின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆமா, நான் தான் சண்டை வளர்க்கிறேன்.
எங்க உன் நடுவீட்டுல சென்ற எப்ப இருந்தாரு? எப்ப இருந்தாரு?
நல்லா கேளுமா,
மேடை இருக்கும்போது புராணம் பேசி, இதிகாசம் பேசி, இலக்கியம் பேசி, கவி பேசி, சரியா? தேவையில்லாம அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தினா கொண்டது என்ன பேசுறீங்க?
இப்ப என்ன அநாகரிகமா பேச?
ஒரு நாவை பார்த்து நடுவீடு, எந்த புத்தகமா நாவுக்கு நடுவீடு ஓட்டு உண்டு இருக்கு? மரியாதை பேசிக்கொள்ளுங்க. அவன் என்ன தெரியும் உனக்கு? உங்ககிட்ட பேசுறது முருகன் போய் நான் ஆட்டுவாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க முருகா, இங்க வாங்க நாரதர்.
இப்ப ஒரு கொம்பு விடுறாங்க, நான் கை தட்டாங்க, நடுவீடு வச்சு பேச்ச மரியாதை பேசு.
இல்ல இல்ல இல்ல, அமைதி.
ஒரு உதாரணம் சொல்றேன். நாரதர் பூமியிலே முதல் முதலிலே இறங்கிட நார்த்தாமலை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூருக்கு பக்கத்துல இருக்கு நார்த்தாமலை. என் ஊர்ல வந்து என்ன பத்தி கேட்டுப்பாரு, என் ஊர்ல வந்து என்ன பத்தி கேட்டுப்பாரு.
கேட்டு பாரு, கேளுமா.
நார்த்தாமலை நடுவே.
இல்ல அம்மா வள்ளிநாயகம், வள்ளிநாயகம், தயவு செய்து மேடையில் பேசுகிற நாகரிகமாக பேசுங்க, தவறான கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க.
அப்பா அப்பா அப்பா
அது என்னம்மா நடுவு வீடுன்னு எதுலம்மா எந்த இடத்துலமா இருக்கு? வந்திருக்க யாரு? நாரதர். நம்ம வீட்டு திண்ணையில் உட்காந்து பேசுகிறோம், மேடையில் பேசுகிறோம், சரியா?
ஆமா
நான் தயவு செய்து இனிமேல் எந்த மேடையிலும் இந்த சோழந்தூரோட சரி, வேறு எந்த ஊர் மேடையிலும் இந்த மாதிரி வார்த்தைகளை உப உபயோகிக்கக்கூடாது.
அப்படி சொல்லுங்க.
அது என்ன நடு வீடுங்கிறியா? அவர் கோவம் வருமா வராதா? அவ்வளோ யாருக்கு அப்புறம் கோவம் வருமா வராதா?
கோவம் இல்ல.
என்ன வார்த்தை கேட்குறியா? நடு வீடுங்கிறியா? அவரே இருக்க வீடுலாம் ஊர் ஊரா சுத்துறாரு, அவரை போய் நடு வீடுன்னு கேட்டா?
எனக்கு தெரியுங்க, வீடு இல்லாதவங்க மட்டும் தான் கோவ ரோசமெல்லாம் வரும்னு.
இங்க இரு. ஏப்பா, அந்த அம்மா எனக்கு வீடு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்களா? உன் வேணும்னா அதை மட்டும் பார்ப்பு, எனக்கு தெரியும்.
வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டீங்க.
சொல்லும் ஆரம்பத்திலே
ஜண்டமாதம் எப்ப இருந்தாரு? ஆரம்பத்துல இருந்தாரா, முன்னாடி இருந்தாரா, இல்ல முடிஞ்சு போயிருந்தாரா?
அதெல்லாம் நான் கேட்டேனா? இப்ப இருக்கிறவன் யாரு?
இப்ப இருக்கவன் யாருன்னா அருணகிரிநாதன்.
அப்ப இப்ப ஜெண்ட மாத்த இல்லையா பேசுறீங்க? இந்த அதுக்கு பேர் என்ன?
கை வாய் கை வாய்.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு? அதுக்கு பேரு? ம்
அதுக்கு
வள்ளிநாயகம் நாரதரை கையெடுத்து வாயை பொத்திக் கொண்டு பின்னாடி போய் நின்றுபடி கூறிவிட்டார்கள்.
பேர் என்னப்பா?
இதுக்கு பேர் கை வாய் கை வாய்.
அதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் அதுக்கு பேர் என்ன? போத்து. நீ பத்த வச்ச நெருப்பு தான் கொழுந்து விட்டு எரியுது. அதுல என்ன ஊத்துறங்கிறத பெட்ரோலை ஊத்திக்கிட்டு இருக்க, நல்லதுக்கு இல்லை.
பயங்கரமான கருப்பா இருக்கும்.
You continue.
என்னது?
நீயும் கண்டினியூனா தொடர்ச்சியா சொல்லுமா?
பேசுன்னு அர்த்தம் சொல்லு. ம் இப்ப இருக்கவன் யாருன்னா அருணகிரிநாதன்.
இப்ப இருக்கிறவன் யாரு? நான் யாரை சொன்னேன்?
அருணகிரிநாதன்.
அருணகிரிநாதன் என்பவர்தான் உங்கதான் பேசுறீங்க. மூக்கறுத்து முச்சந்தில கொண்டு போய் போட்டுட்டு வந்துருவேன், புரியுதா?
சாமி
கண்ணு இருக்காது, கண்ணை நோண்டி காக்காக்கி போட்டு வந்துருவேன்.
இன்னைக்கு யார் முகத்துல முடிச்ச சாமி?
ஐயா, வேன்ல ஏறும்போது முகமுதான் உங்க முகத்தை தான் சாமி இருக்கும்.
அதிரடியான முகம்பா, சும்மா இல்ல.
போகும்போது ஆர்எஸ் மங்கலத்துல ஒரு போட்டோ எடுத்து போவான்.
ஏன்
எதுக்கு?
என் வீட்டு வாசப்படி முன்னால போட்டுருவேன். தினம் பார்த்தா அதிரடியா நடக்க அதுக்கிட்டேன்.
அவ்வளவு ராஜானுமோ
சொல்லு, பேசு.
சரி, அதை விடுங்க. எம்பெருமான் முருகப்பெருமான் கையில இருக்க சேவல் கொடி சூரபத்மன் என்று சொல்லக்கூடியது.
நான் தான் அக்னிவான் பிறந்தேன்.
எங்க நடிகை எப்ப இருந்தாரு?
தர்மா மேடையில பேசுறேன், நாகரிகமா பேசுங்க.
ஐயா ஐயா, எங்க வீடு சொல்ல போய் இருந்து போகிறது.
வந்திருக்கிறது யார்?
சொல்லுங்க.
அக்னிவான் எப்ப இருந்தாரு?
ஆரம்பத்தில் இருந்தார்,
ஆரம்பத்துல இருந்தாரா, முன்னாடி இருந்தாரா, இல்ல முடிஞ்சு போயிருந்தாரா? அதை நான் கேட்கலங்க. இப்ப இருக்கிற யாரு?
இப்ப இருக்கவன் சூரபத்மன்.
அப்ப இப்ப அக்னிவான் ஏதோ பேசுறீங்க. கொண்ட இருக்கும் மண்டை இருக்காது, குழந்தை இருக்குமே, உங்களுக்கு நல்லா இருக்காது, பாத்துக்கோங்க.
அட இடமா கட்ட
சுத்தி கொண்டாங்க.
ஆமாடா, நீ நல்லா இருக்கா தம்பி. நீ என் மண்டையை உடைச்சிட்டு நீ நல்லா இரு. உன் கல்யாணம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சனே, நீ என் தம்பி தான் கொண்டு.
சிசி ஏங்க சிசிய பிள்ளைலாம் அப்புறம் இந்த மாதிரி உதவி பண்ணாம வேற என்ன யார்தான் உதவி பண்ணுவாங்க?
என் சிசிய பிள்ளை கூட அப்படிதான் இருக்காங்க. புண்ணியாங்க புண்ணியவதியெல்லாம் இருக்காங்க. சொல்லு, இது மட்டுமா ஏதோ விட்டுக்கிட்டு நிக்குது. சொல்லு சொல்லு.
இப்ப இருக்கிற யாரு? இப்ப இருக்கிற யாரு?
இருக்கவன் சூரபத்மன்.
நான் யாரை சொன்னேன்?
சூரபத்மன்
சூரபத்மன் என்று சொல்லக்கூடியவர் தான் உண்மை. இஷ்டத்துக்கு பேசுறீங்க, சௌரியத்துக்கு பேசுறீங்க, வாய்க்கு பேச்சுக்கு பேசுறீங்க, சட்டம்
அப்படி சொல்ல, அதுக்கு சொல்லக்கூடாது. நான் நான் என்ன பேசுறேன்
அமைதி
பேசுறீங்க, சவுடால் பேசுறீங்க.
இருமா சொல்றது.
அமைதி.
நீங்க என்ன பேசினாலும்.